ஒரு பக்கம் கபிலன் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட காரில் போயிட்டுருக்காரு. அப்போ வர்மா வந்துட்டு கால் பண்ணுறாங்க கபிலனுக்கு. அவர் ஃபோனை வந்துட்டு கட் பண்ணி விட்டுறாரு. இவன் என்ன இப்போல்லாம் ரொம்ப தான் இது பண்ணுறான், இவனுக்கு ஏதாச்சும் பண்ணணுமேனு யோசிக்கிறாங்க. சரி அவனை வந்துட்டு உங்கள் ஆளுங்களை வச்சு தூக்க சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணே பாவண்ணே அவனை மாறின என்ன இருந்தாலும் கபிலன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் இப்போ வந்துட்டு வேறு என்ன பண்ண சொல்கிற, சரக்கும் வந்துட்டு நம்மளுக்கு வந்து சேரணும், அவனை வந்துட்டு மொத்தமாக இது பண்ண சொல்ல, அவனுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க சொல்கிறேன், நீ போ, நான் சொன்னதை மட்டும் செய்யி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்ற மாதிரி அவங்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கபிலனோட ஃப்ரெண்ட்ஸோட வந்துட்டுருக்காரு. அப்போ பின்னாடி இந்திராணி ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஒரு கட்டத்தில் அவங்கள மிஸ் பண்ணிடுறாங்க. லெஃப்ட் ரைட் போகணுமான்னு தெரியல. ஒரு பக்கம் ஒரு ஏர்போர்ட் போகுது, இன்னொரு பக்கம் ஈசிஆர் ரோடு. ஈசிஆர் ரோடு பக்கமே போங்கன்னு சொல்லிட்டு இந்திராணி சொல்லிடுறாங்க. போயிட்டே இருக்கும்போது கபிலனோட கார் நிப்பாட்டுது. ஏன்டா நிறுத்திட்டேன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்க, ஒன்றும் இல்லைடா, அங்கே பாரு கார் எவனோ நடு ரோட்டில் நிற்க வச்சிருக்கான்னு சொல்கிறாங்க. போயிட்டு இறங்கி பார்த்தா அந்த காரில் யாருமே இல்லை. எங்கடா போனானுங்க, யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பின்னாடி ரவுடிங்கெல்லாம் வந்து நிற்கிறாங்க. யாரா நீங்கள், வண்டி எடுங்கங்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்ல அவங்க எல்லாரையும் அடிக்கிறாங்க. கபிலனுக்கு புரிஞ்சுது அது வந்துட்டு வர்மாவோட ஆளுங்களான்னு சொல்லிட்டு எல்லோரும் முட்டி போடுங்கடான்னு சொல்ல கபிலன் மட்டும் அமைதியாக நிற்கிறாரு. போகலாமா அப்படின்ட்டு அந்த ரவுடிங் கேட்க சரின்னு கபிலனும் போய் ஏறி உட்காந்துட்டு போகிறாரு. அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன பண்ணனே தெரியாமல் கொஞ்சம் தூரம் துரத்துறாங்க, முடியாமல் நின்றுறாங்க. சே என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இந்திராணி கரெக்டாக வராங்க. என்ன ஆச்சு, எங்கே கபிலன்னு சொல்லி கேட்க, அது வந்து அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்க நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ச்சே இதுக்கு தான் நான் எங்கேயும் போக வேணான்னு சொன்னேன், கேட்டானா அவன் இன்னைக்கு ஒரு நாள் போக வேணான்னு சொன்னால் கேட்கவே இல்லை அவன் அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. அப்புறம் இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த போலீஸ் இன்வெஸ்டிகேட்டர் ஏடி தான் நினச்சிக்கிறாங்க நம்மளோட இந்திராணி. அதனால ஏடிக்கு கால் பண்ணுறாங்க, அதாவது ஐலிக்கு கால் பண்ணுறாங்க. ஐலி வந்துட்டு ஐயோ இந்த சிம் மாற்றாம விட்டோமா, ஃபோன் வருது, எதுக்காக இவங்க கால் பண்ணுறாங்க அந்த மிஸ்டர் எக்ஸோட அக்கான்ட்டு எடுத்து பேசுகிறாங்க. இதை வந்துட்டு அவங்க சித்தி எல்லாரும் கேட்குறாங்க. ஐயோ என் தம்பியை தூக்கிட்டல உனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி இந்திராணி சொல்ல, ஒழுங்கு மரியாதை என் தம்பியை கொண்டு வந்து விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. எனது உன் தம்பியை நான் தூக்குனேன்னா நான் எதுவுமே பண்ணல, ஆனால் கண்டிப்பாக தூக்குனேன்னா அவனுக்கு திரும்பியெல்லாம் அனுப்ப மாட்டேன், அவனுக்கு சாவி என் கையால் தான் இருக்கும், அவனுக்கு தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஐலி சொல்கிறாங்க. ஏய் இங்கே பாரு, நீ என் தம்பி மேலே கை வச்சிருக்க, ஒழுங்கு மரியாதை என் தம்பி என்கிட்ட அனுப்பிச்சிரு, அவனுக்கு கல்யாணம் வேறு நடக்க போகுது. என்னது கல்யாணம் நடக்குமா, அவனுக்கு இந்த ஜென்மத்தில் கல்யாணம்லாம் நடக்க விட மாட்டேன் நான், பார்த்துட்டே இரு என்ன நடக்க போகுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் இவ யார்கிட்ட இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான்ற மாதிரி அவங்க சித்தி அப்புறம் ரித்விகான்ட்டு எல்லாருமே யோசிச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அத்தையிலேருந்து ஆமாம் செல்லம் நீ சொன்னது கரெக்டாக, இவ யார்கிட்டயும் இப்படி தான் பேசிகிட்டு இருக்கான்றது மாதிரி புரியுது. அப்புறமா ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டு சார்ஜில் போட்டுடுறாங்க ஐலி. அதுக்கப்புறம் இவங்க எல்லோரும் வராங்க. வந்துட்டு ஐலியோட ஃபோனை ஓப்பன் பண்ணுறாங்க. பாஸ்வேர்ட் தெரியாமல் முழிக்கிறாங்க. அவங்க அம்மா பாஸ்வேர்டு இவங்க அவங்கன்னு எல்லாரும் போடுறாங்க. ஃபைனலாக ஐலியோட அம்மா பாஸ்வேர்ட் போடுறாங்க, பர்த்டே டேட் போடுறாங்க. கரெக்டாக ஓப்பன் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா ஏதோ நம்பரில் பேசியிருக்கான்னு சொல்லிட்டு இந்த நம்பர் யாருதுன்னு பாருன்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் போட்டால் இந்திராணியோட நம்பர். இந்திராணி கிட்ட தான் இவ பேசியிருந்துக்கிறா. அப்போ இந்த கல்யாணத்தை நடக்க விடாமல் பண்ணணும் தான் இவளுக்கு இது போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவளை உடனே எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அவள் எவ்வளோ தூரம் தான் போகிறா, என்ன பண்ணுறான்னு பார்த்துடலாம், நீங்கள் யாரும் எதுவும் இது பண்ண தேவையில்ல, அதுக்குள்ளே என் கல்யாணத்தை நிறுத்திட போகிறா அப்படின்னு ரித்விகா கவலைப்பட, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அத்தையும் சித்தியும் வந்துட்டு அவங்க அம்மாவும் வந்துட்டு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே அயலி பார்த்தீங்கன்னா ஃபோன் திரும்பவும் எடுத்துகிட்டு போயிடறாங்க. அவங்க சீனியரை போய், அதாவது சிவாவை பார்க்கணுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. சிவா இங்கே அவங்க அம்மா ஃபோட்டோ முன்னாடி நான் இன்னைக்கு அப்பாவை பார்த்தோமா, நான் அவரை முழுசாக முகத்தை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக அயலி வராங்க. என்னாச்சு சீனியர்னு சொல்லி கேட்க, அப்பாவை பார்க்க முடியலன்னு தான், கண்டிப்பாக கண்டுபிடிச்சலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க சீனியர். அப்புறம் அந்த மிஸ்டர் எக்ஸை வந்துட்டு யாரோ கடத்திட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு எப்படி தெரியும், என்ன சொல்கிற, எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க அக்கா தான் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க, நான் இது பண்ணிட்ட மாதிரி நினச்சி எனக்கு கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார் பண்ணியிருப்பா அவ்வளோ பெரிய ஆளுங்க, எனக்கு தெரிஞ்சு அந்த வர்மாவே தான் இருக்கும், அவங்களுக்குள்ளே ஏதோ பிரச்சனை போல் அப்படின்ற மாதிரி சிவா வந்துட்டு கரெக்டாக கெஸ் பண்ணுவார். சரி, நம்ம இதை வந்துட்டு நம்ம சீனியரான ஆஃபீஸருக்கு சொல்லிடலான்னு சொல்லிட்டு அவங்க ஆஃபீஸருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி விஷயம்னு சொல்கிறாங்க. அப்போது இது ஏதோ பெரிய இஷ்யூவாக தான் இருக்குது, அந்த மிஸ்டர் எக்ஸோட ஃபோனை வந்துட்டு நான் ட்ராக் பண்ண சொல்கிறேன், என்ன ஏதுன்னு அவனை உடனே கண்டுபிடிச்சாகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வர்மா பார்த்திங்கன்னா அவங்க ஹோட்டலில் இருக்கிறவங்களுக்கு எப்படி வந்துட்டு சர்வ் பண்ணணும், எப்படி வந்துட்டு இது பண்ணி சர்வ் பண்ணணுன்றதை கற்றுக் கொடுத்துட்ருக்காரு. அதோட எபிசோட் முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.